விழிகள் தாண்டிய கனவு. கடலோரத்தின் அமைதியான சூழல், சூரியன் மறையும் நேரத்தில் பறவைகள் பறந்து செல்வதைப் போல் அமைதியானதாய் இருந்தது. கடலின் மிதமான அலைகள் மண்ணை முத்தமிட, அங்கே யாரோ ஒருவர் அமர்ந்து கடலின் அலைகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். அவரின் பார்வை அந்த மிதமான அலையில் கவனமாக திரும்பியது. அந்த அலையில் அவனது மனதை கவர்ந்த ஒரு நிழல் தோன்றியது. அந்த நிழல் அவளது உருவத்தைப் போலவே இருந்தது. யார் அவள்? என அவன் மனதுக்குள் கேட்டான். அவள் சில தினங்களுக்கு முன் அவனது வாழ்வில் காலடி எடுத்து வைத்திருந்தாள். தனியாக செங்கோலின் பின்னணியில் தோன்றும் சாயலுடன், அவள் நடக்கும் நடை, அவளின் மென்மையான சிரிப்பு அவனது மனதை ஆழமாக கவர்ந்திருந்தது. அவளின் கண்கள் அவனுக்கு உலகையே மறக்க வைத்தது. அந்த நிழலை பார்த்து அவன் கனவுகளை துவங்கினான். அவளின் வாழ்க்கையின் பக்கம் என்னால் எவ்வளவு சிறப்பாக நிறைய முடியும்? என எண்ணியது அவனது முதல் கேள்வி. அவளின் இதயத்தில் ஒரு பக்கம் இடம் பெற வேண்டும் என அவன் விரும்பினான். ஒரு நாள் அவள் கடலோரத்துக்கு வந்தாள். அவனது மனம் சிலிர்த்து, தன் மனதுக்குள் அடங்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் கடலை நோக்கி நடந்தபோது, அவளது காலடி சத்தம் அவனது இதயத் துடிப்புடன் இசைந்தது. அவளுடன் பேச வேண்டிய ஆர்வத்தில் அவன் எழுந்து வந்தான். அவளிடம் அடைந்ததும், உங்களுக்கு கடலுடன் ஏதோ தனிப்பட்ட உறவு போன்று தெரிகிறது, என்று அவன் மெதுவாக கேள்வி கேட்டான். அவள் மெதுவாக சிரித்து, ஆமாம். கடல் எனக்கு நிறைய கதைகளை சொல்கிறது. அதன் அலைகள் என்னிடம் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். அதனால் தான் எனக்கு இங்கிருப்பது பிடிக்கும் என்று சொன்னாள். அந்த பதிலில் அவனுக்கு ஒரு புதுமையான உணர்வு ஏற்பட்டது. அவளது மனத்தின் ஆழத்தைக் கண்ட அவன், அவளது வாழ்க்கையில் ஒரு முக்கிய பாகமாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அவ்விருவருக்கும் இடையிலான நட்பு மெதுவாக காதலாக மாறியது. அவளின் விழிகளின் தாண்டிய கனவுகள் அவனது இதயத்தின் துடிப்பில் பிரதிபலித்தன. அவள் சொல்வதெல்லாம் அவனுக்கு அர்த்தமுள்ளதாக இருந்தது. ஒரு மாலை, கடலோரத்தில் இருவரும் நடந்து செல்லும் போது அவள் அவனிடம் கேட்டாள், உனக்கு வாழ்க்கையில் மிகப் பெரிய கனவு என்ன? அவன் சிரித்து, உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீயே எனக்கு கிடைத்த கனவின் நிறைவு என்று பதிலளித்தான். அந்த பதிலால் அவளின் கண்கள் புன்னகையுடன் திகழ்ந்தன. அந்த மிதமான அலைகள் அந்த இருவரின் இதயங்களின் காதல் கதையை முத்தமிட்டன. அந்த நாளிலிருந்து அவர்களின் கனவுகள் மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கையும் ஒவ்வொரு அலையுடனும் புதுமையாக பயணிக்கத் தொடங்கியது. விழிகள் தாண்டிய கனவு அவர்களின் காதல் கதையின் அடையாளமாக மாறியது.